உங்களுடைய பார்வை பேய்னா என்ன, சாமினா என்ன, தெளிவா சொல்லுங்க.
ஓ, போன பதிவில் வந்து பேய்னா வந்து கார்பன் டை ஆக்சைடு, மிருகங்கள், கெட்ட காத்து, கெட்ட விஷயங்கள் பேய்ன்னு சொன்னேன். அப்போ சாமி, அப்போ நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க துர்மரணம், இந்த மாதிரி இடையில இறந்தவங்க எல்லாம் பேயா அலைவாங்க, ஆத்மாவா அலைவாங்க அப்படின்னு நிறைய பேர் திதி தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அதனால சாமினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ நம்ம ராஜராஜ சோழன் வந்து கட்டின கோயில்களாக இருக்கட்டும், தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு சயின்டிஸ்டில் வந்து நாசா விஞ்ஞானி வந்து அவங்க ஆராய்ச்சி கூடத்தில் வச்சிருக்கிறது இன்னைக்கும் தில்லை நடராஜர் சிலை தான் வச்சிருக்காங்க. அப்படின்னா அணுவுக்கு, அதாவது அணுவிலும் அணுவால தான் அந்த பூமியை சுத்துது அப்படின்னு. தெய்வம் வந்து தூணுலையும் இருக்கும் துரும்புலையும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத அணுவில் இருக்கிறதும் உயிர் தான். பெரிய ஆலமரமா மிகப்பெரிய உயரமா வளர்ந்து இருக்கக்கூடிய மரத்திலையும் இருக்கிறதும் உயிர். அப்போ எல்லாத்துலேயும் உயிர் இருக்கு. உன் கண்ணுக்கே தெரியாத நீ வந்து இந்த இதை வச்சு பார்க்குறீங்கல்ல, டெலஸ்கோப்பு சின்னதாக வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கும்போது அதுல உயிர் இருக்கு. அப்போ அந்த உயிருக்குள்ள உயிரை வச்சிருக்காங்க, கண்ணுக்கே தெரியாத. அப்போ இறைவன் அப்படின்னா உயிர். இப்போ விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவேன்ல, அப்போ இந்த உயிருங்கிறது இந்த உடலை பாதுகாத்தாதான். அப்போ அது நல்ல உயிரினமா கெட்ட உயிரினமாங்கிறது ஒவ்வொரு விஷயத்தை பொறுத்து இருக்கு. எல்லா விஷயமும் எல்லாருக்கும் நல்லது கிடையாது, எல்லா விஷயமும் எல்லாத்துக்கும் கெட்டது கிடையாது. அப்போ தெய்வங்கிறது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த காலத்துல வந்து கிரகங்களின் கதிர்வீச்சு விழுகிற இடத்துல, இப்போ சூரியனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடத்துல நிறைய சிவனாலயங்கள், கும்பகோணத்தை சுத்தி ஃபுல்லா சிவனாலயங்கள். அதே மாதிரி சுக்கிரனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடங்கள் தான் 51 சக்தி பீடங்கள். சுக்கிரன் வந்து வெயிட்டான கிரகம். அப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடம் தான் 51 சக்தி ஆலயங்கள். காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, இதெல்லாம் சுக்கிரன். ஏற்கனவே போன பதில் மதுரை கூட வந்து அம்பாள் கோயில்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி சுக்கிரனுடைய கதிர்வீச்சு விழுகிற இடங்கள். இந்த மாதிரி சனியினுடைய கதிர்வீச்சு விழுகிற இடம் தான் திருநள்ளாறு, குச்சனூர். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஐயனார், இந்த மாதிரி பெரிய அந்த காலத்துல எல்லை காவல் தெய்வங்கள்லாம் கம்மி. மன்னர்கள் கட்டிய ஆலயங்கள் பூராமே பெரிய பெரிய மலை மேல உள்ள கோயில்களுக்கு செவ்வாயினுடைய கதிர்வீச்சு. இப்ப செவ்வாய் என்ன நெருப்பு. இப்ப எதுக்கு முருகன் கோயில்ல செவ்வாய் பகவானை வைக்கிறாங்க அப்படின்னா, பழனி மலையில வந்து முருகன் வந்து மலையில செவ்வாயின் கதிர்வீச்சு கிடைக்கும். இப்போ கோயம்புத்தூர் இந்த சைட்லாம் குளிர் பகுதின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம நெல்லை மாவட்டத்துல வெப்ப பகுதி. அப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறதுக்கு பதிலாக முருகனு குரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குருனா இருக்கிறது கடல். அப்போ குருவினுடைய கதிர்வீச்சு விழுகிற இடம் திருச்செந்தூர். அப்போ முருகனை குருவாவும் பாதிச்சிடறாங்க. அப்போ எங்கெல்லாம் எந்தெந்த கதிர்வீச்சு விழுகுதோ அங்கெல்லாம் அழிக்க முடியாத ஆலயங்களை உனக்கு ஏதாவது சொல்லுவாங்கல்ல, உனக்கு செவ்வாய் உச்சமா, நீ மலை மேல உள்ள கோயிலுக்கு போக முடியாது. இங்க அதெல்லாம் கணக்கு கிடையாது. அதே மாதிரி சனி ஆட்சியா, அப்ப சனிக்கு நெகட்டிவ் என்ன அப்படின்னா ஹீட்டு. அப்ப நீ சனி ஆட்சி உச்சம் பெற்றவனும் அந்த தசாபுத்தி காலங்கள்லயோ இல்ல உனக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உனக்கு எந்த இடத்துல நீ போக முடியாது. நீச்சமா இருக்கிறவன் போகலாம். செவ்வாய் நீச்சம், செவ்வாய் வந்து சனி நீச்சம், இவன் வந்து போகலாம். அப்போ அது எந்த தசாபுத்தி காலங்கள்ல எந்த கோயில், இதெல்லாம் பரிகார ஸ்தலங்களா வச்சிருந்தான். அதாவது எல்லா கோயிலுமே ஒரு கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அப்போ இதெல்லாம் பரிகார ஸ்தலமா தான் இன்னைக்கு வந்து ராகு கேது ஸ்தலமா இருக்கட்டும். ராகு கேது வந்து உங்களுக்கு நிழல் கிரகம். அப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய நிழல் விழுகக்கூடிய இடங்கள்ல ராகு கேது ஸ்தலங்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இப்படி பூமியும் வந்து சூரியனும் சேர்ற நேரத்துல அதனுடைய நிழல் விழுகக்கூடிய, அதாவது இந்த சந்திரன் பூமியின் நிழலோட விழுகுதா, சூரியனுடைய ஒளியோட விழுகுதா, இந்த ரெண்டு, இந்த அமாவாசை பௌர்ணமின்னு சொல்றோம்ல, இந்த ரெண்டு கதிர்வீச்சு விழுகிற இடம் தான் உங்களுக்கு ராகு கேது ஸ்தலம். அப்ப எல்லாமே இந்த கிரகங்களின் கதிர்வீச்சை வச்சு உருவாக்குனது இறைவனுடைய ஆலயங்கள். அப்போ கிராமத்துல வாழ்ற தெய்வங்கள்ல எப்படி உருவாச்சு? எந்த மன்னனும் கிராமத்து கோயிலை கட்டலை, கிராமத்து கோயிலை கட்டக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த மன்னனும் கிராமத்து கோயில்ல போய், கிராம தேவதைகள்ங்கிறது ஒரு கிராமத்திலே பல பிரிவினர்கள் இருந்தாலும் அவங்கவுங்க பிரிவுக்குன்னு சில கோயில்கள் இருக்கு. அப்போ அன்னைக்கு இப்ப இதெல்லாம் தெய்வங்கள். அப்போ தெய்வம்னா கிரகங்களும் தெய்வங்களும் ஒண்ணு. நீ ஜாதகக்காரங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லிடுவாங்க, கிரகங்கள் பெருசா தெய்வங்கள் பெருசானா, கிரகங்கள் தான் பெருசு, ஏன்னா கிரகங்களால தெய்வத்தை ஆட்டி வைக்க முடியும். அந்த கிரகங்களினுடைய கதிர்வீச்சுல கட்டினதுதான் தெய்வமே. அப்போ தெய்வமும் கிரகமும் ஒண்ணு. அதுல சந்திரன் மட்டும் கிரகம் கிடையாது, சந்திரன் மட்டும் கிரகம் கிடையாது. சூரியனால உயிர். அப்போ சந்திரன்கிறது பலாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த பூமியில உயிருக்கு உருவம் வந்திருக்கு, நீர் தத்துவம் உருவாயிருக்கு பூமியில. இந்த நீர் தத்துவம் உருவானதுக்கு அப்புறம் இந்த பஞ்சபூதம். அப்போ தெய்வத்துக்கும் நமக்கும் என்ன கனெக்ஷன்னா பஞ்சபூதம் தான் கனெக்ஷன், இயற்கைக்கும் நமக்கும். அப்போ இந்த இயற்கை எய்தியவன் இறைவன், இயற்கை ஆள்பவன் இறைவன்னா இயற்கை எய்திட்டார், சிவலோக பதவி அடைந்துட்டார் நம்ம முன்னோர்களை சொல்லுவாங்க. அப்போ கிராமத்துல வாழ்றத தேவதைங்கிறான். சந்திரனால உருவாக்கப்பட்டது நம்ம உடம்பு சந்திரன். இப்போ ஒரு அப்பா உயிர் கொடுக்குறாரு, நம்ம உடம்புல கண்ணு, காது, மூக்கு, இந்த உடம்புல இருக்க அத்தனையும் 9 மாசம் செமந்து நமக்கு உருவம் கொடுக்கறது தாய்னா, ஜாதகத்துல உனக்கு தின வாழ்க்கையை சொல்லி கொடுக்கறது சந்திரன். அப்ப இன்னைக்கு இருக்கிற வாழ்வின் அடிப்படைக்கு அதிபதி யாருன்னா தாய். அதுக்கு உயிர் காரகத்துவங்கிற அந்த அணு. அப்ப அதனாலதான் அந்த அணுவுக்கு முருகன் கையில அணு வடிவில வேல் இருக்கும். அப்ப தெய்வங்கிறது கிரகங்கள், அந்த கிரகங்களின் கதிர்வீச்சு கட்டப்பட்டது. தேவதை என்பது நம் முன்னோர்.
நான் அதைத்தான் தெய்வம்னு சொல்றேன். நம்ம முன்னோர், நீங்க பேய்னு சொல்றீங்கல்ல, நம் முன்னோர்கள் தான் தேவதை. அதை வணங்கி வருபவனுக்கு அது தெய்வமாகவும் வணங்காதவனுக்கு பேயாவும் போயிடும். இப்போ தாயை மதிச்சு, அப்ப அதாவது பூர்வீகத்துல ஒரு சொந்த பந்தம் இருக்குன்னா சொந்த பந்தம் வீட்டுக்கு போறதும், தாய் வழி இப்போ நம்ம தாத்தா பாட்டி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா அத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இதுல யார் வீட்டுக்கு போலயே அவன் நம்ம வீட்டுக்கு நம்ம போக மாட்டோம். மதியாதார் தலைவாசல் மீது. அப்போ இப்போ எங்க அப்பாவுடைய இதுலயும் அதே வருது. எங்க அப்பாவுடைய அப்பா அம்மா உருவம் 1, துருவம் 2 எங்க அப்பா அம்மா, திசை 4 தாத்தா பாட்டி, திக்கெட்டு அந்த தாத்தா பாட்டிக்கு அப்பா அம்மா. அப்ப தாத்தா சொத்து பேரனுக்கு ஜாதகத்துல தந்தை 9ஆம் இடம் குரு, குருவுக்கு 9ஆம் இடம் சூரியன். இப்ப ஜாதகத்துல தாத்தா தான் அப்பா, தாத்தா தான் அப்பா, தாத்தா சொத்து தான் பேரனுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தாத்தாவுடைய அப்பா தான் நமக்கு தாத்தாவே. அப்போ நம்ம அப்பாவுடைய தாத்தா தான் நம்ம ஜாதகத்துல யாருன்னு சொல்லியிருக்காங்கன்னா தாத்தா. அப்போ அதுக்கு முன்னாடி உள்ளது பூரா தெய்வம். அப்ப இந்த தாத்தா வலிக்கும் பிறந்த குடும்பத்துக்கு ஊருக்கு நம்ம போனாதான் அத்தனை அணுக்கள், அதாவது 1 நானு, 2 எங்க அப்பா அம்மா, 4ங்கிறது தாத்தா பாட்டி, 8ங்கிறது அவங்களுக்கு தாத்தா பாட்டி. அப்ப அந்த 8 பேர் பிறந்த ஊருக்கு நம்ம போகும்போது அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆயிடுது. ஆக்டிவேட் ஆகாத அந்த உறவு கெட்டுடுது. அது உனக்கு பகையா வந்துடுது. அது உனக்கு பேயா வந்து உனக்கு உள்ள அந்த அணுக்கள் உன் உடம்புக்குள்ளதான் இருக்கு. அவன் ஆட்டிடுவான். சொல்லுவான்ல, படைச்சவன் கையில நூல் இருக்கு, அவன் ஆட்டுற வரைக்கும் ஆட்டிக்கிட்டே இருப்பான். அப்போ நம்மளை படைச்சதுக்கு யாரு காரணமோ அவங்களால நம்மளை இயக்க முடியும். அந்த அணுக்கள் நம்ம அதாவது உயிரால இன்னொரு உயிருக்குள்ள போக முடியும். அப்படிங்கும்போது இந்த உடல் இதை உணர்ந்தவன் சித்தர். நம்ம முன்னோர்கள் வந்து உடல் அழியும் உயிர் அழியாது, இந்த சத்தை எந்த அளவுக்கு மெருகேத்திக்கிட்டே இருக்கியோ அந்த அளவுக்கு இந்த உயிர் வாழ்ந்துகிட்டே இருக்கும். இப்ப இந்த வீட்டை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா கட்டி வலிமையா, அந்த காலத்துல மன்னர்கள் கட்டிய ஆலயங்கள் தான் இன்னைக்கும் நீங்க இடிக்க முடியாது, அதே மாதிரி கோயில் கட்ட முடியாது. அன்றைய காலத்து உணவு பழக்க முறை, அன்றைய காலத்தினுடைய வலிமை காரணம் இயற்கை நன்மை தீமை தெரிந்தவர்கள், எதை எதோட சேர்க்கணும்னு தெரிஞ்சவங்க. இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து எதை விரட்டுனாலும் பணம் வேணும். வாழ்றதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்த பண்ணுனா நல்லது. உங்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்றேன். தானம் பண்ணுனா இந்த உலகத்துல வந்து உன்னுடைய எல்லா கர்மாவும் கழியும் அப்படின்னு சொல்றீங்க. இறந்தவங்களை நினைச்சும் காக்காய்க்கு சோறு வைக்கிறீங்க, நாய்க்கு சோறு வைக்கிறீங்க. நான் அதை தெய்வம்னு சொல்றேன். சரி ரைட்டு, அந்த அணுக்கள் என் உடம்புல உயிரோட இருக்கிறதுனால. இப்போ இந்த அன்னதானம்ங்கிறது ஒருத்தங்களுக்கு உப்பிட்டவரை உள்ளளவு நினை. ஒருத்தன் ஒரு நேரம் நமக்கு சோறு போட்டானா அவனை நம்ம மதிக்கணும். 4 பேத்துக்கு சோறு போடுறான்னா அவன் புண்ணியத்துல பெரிய கர்ணன் வந்து அன்னதானம் பண்ணலாம், அதனால செத்தாரு. அப்போ தானத்துல வந்து இன்னைக்கு விஜயகாந்த் சார் அவ்வளவு தானம் போட்டதுனாலதான் அவ்வளவு ஃபேமஸ். அப்போ இந்த பூமியில நீ நல்லவனோ கெட்டவனோ, சாமி இருக்குன்னு சொல்றவனோ இல்லைன்னு சொல்றவனோ, பேய் இருக்குன்னு சொல்றவனோ இல்லைன்னு சொல்றவனோ, நீ உலகத்துல எவனா வேணாலும் இரு. ஒரு விதையை நீ மண்ணுல போட்டு வீரியமான விதைய நல்ல இடத்துல போட்டினா அது முளைக்கும். நல்ல இடத்துல போட்டா அது நல்ல மகசூலை தரும். அப்போ உனக்கு ஒரு நெல்லு போட்டா உன் குடும்பத்துக்கே சோறு போட்ட சாமி இந்த பூமி. அப்போ உனக்கு தானம் பண்ணது இது. இந்த பூமியையும் காப்பாத்தல. எப்படி தானம்? உனக்கு தானத்தில் சிறந்த அன்னதானம். அந்த அன்னத்தை கொடுப்பதே பூமி. அந்த பிறந்த பூமியில நீ வாழவும் விரும்பல, அந்த பிறந்த பூமியில விளையிறத நீ திங்கிறதும் இல்லை, திங்கிற விதையில உண்மையான விதையும் இல்லை. இதுல சாமி எங்கிருந்து வந்து? நீ பண்றது பூரா தப்பு. அதாவது அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லி எல்லா சாஸ்திரத்திலையும் இருக்கு. எந்த சாஸ்திரத்திலையும் சிவனும் சக்தியும் அல்லாதான் வந்து நம்மளை படைச்சாரு அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாமே தவிர எல்லாத்துலேயும் தாய் தந்தை. இப்போ கர்த்தரா இருக்கட்டும், பிதா சுதன் பரிசுத்தா. அப்போ இஸ்லாம் மதத்துல இறைவன் ஒளி வடிவுல வாழ்றான்னு சொல்லலாம். அவங்க இந்த உடலை தேடல், அதனாலதான் அவங்களுடைய மரபு வேற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாம் சித்தப்பா வீட்டுல பொண்ணு எடுக்க மாட்டோம், அவங்க அத்தை வீட்டுல பொண்ணு எடுக்கும். இப்போ ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு மரபு இருக்கும். அந்த மரபு அவங்கள சார்ந்தது. அப்போ நமக்குன்னு என்ன மரபு அப்படின்னா நம் குலம் சார்ந்த பூர்வீகம் சேர்ந்தாதான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நடக்க மாட்டாத சித்தப்பன் பெரிய வீட்டுல பொண்ணு எடுக்கக்கூடாது. அப்போ நம் முன்னோர்கள் எதை விட்டுட்டியோ அது கெட்டுடும். இப்போ ஒருத்தங்களுக்கு திருமணம் பிரச்சனை வருது, குழந்தைய வளர்க்க முடியல, எப்படி கணவர் கூட இல்லை, இல்ல கணவர் இறந்துட்டாரு, என்னால குழந்தை வளர்க்க இல்லை, எனக்கு குழந்தையே பிறக்கல, இப்படி இருக்கும்போது உனக்கு அந்த குழந்தைக்கு இப்போ வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் கொடுத்த விளம்பரம் என்னன்னா, கருத்தடை பண்ணுங்கள், உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அதே 20 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தை வேணுமா எங்க கிட்ட வாங்க, உங்களை கொன்னாச்சுங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க வம்சத்தை அழிச்சாச்சு, விதை இல்லாத பொருளை கொண்டு வந்தாச்சு. நீங்க என்ன சொன்னாலும் நம்புவீங்க, ஏன்னா உங்களுக்கு தேவை பணம் தான். எவன் செத்தாலும் இங்க கவலை இல்லை. அன்னைக்கு 16 பிள்ளைகள் 10 பிள்ளைகள் இருந்ததுனால உணவு பற்றாக்குறை, இந்த மாதிரி மக்கள் பாப்புலேஷன் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கருத்தடை பண்ண சொன்னாங்க. இப்ப வீதிக்கு வீதி கருத்தடை. இப்ப அப்படி கிடையாது. வீதிக்கு வீதி குழந்தை வேணுமா எங்க கிட்ட வாங்க, மண்டையில முடி கொட்டுதா எங்க கிட்ட வாங்க, குழந்தை இல்லையா இந்த பரிகாரம் பண்ணுங்க. பசிக்கு பரிகாரம் உணவுங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. பாறையில கொண்டு போய் விதையை போட்டுட்டு முளைக்கும்னா முளைக்க. அதே மாதிரி உங்களுக்கு அக்னி பகவான் திருவண்ணாமலையில வந்து அக்னி பகவான் வந்து மலையில ஹீட் இருக்குங்கிறதுக்காக எப்பா மலை மேல தீபம் எதுக்கு ஏத்துனாங்க திருவண்ணாமலையிலனா, திரு அண்ணாமலை அப்படின்னா உங்களுக்கு அங்க ஜோதி ஏத்துவாங்கன்னா மலை மேல நெருப்பு இருக்கு அப்படின்னு காட்டுறான் அந்த காலத்துல இருந்தே மரபு மரபா. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா மலை மேல தீபத்தை ஏத்துறாங்க. ஏன் இதே அது அக்னி பகவான். இதே நம்ம வீட்டுல எரிஞ்சா நம்ம ஒத்துப்போமா? வயிற்றுல வாயில அடிச்சுக்க மாட்டோம். கற்பூரத்தை ஏத்துனா அக்னி. எதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும். நல்லது கெட்டதுங்கிறது நம்ம கையில். கற்பூரம் ஏத்தணும்னு சாமி வந்துடாது. ஏன் அதுக்கு மேல வீட்டை கொளுத்தி விடலாமே? அதுவும் அக்னி பகவான் தானே. ஓமம் வீட்டை கொளுத்தி விட்டு பண்ணு.
ஏங்க, தானத்துல 4 மக்களுக்கு சாப்பாடு கொடுத்தா நல்லது அப்படின்னா முதல்ல வீடுங்க, முதல்ல என்ன பார்த்துக்கணும். சுவர் இருந்தா சித்திரம், முதல்ல நான், அதுக்கப்புறம் என் குடும்பம், அதுக்கப்புறம் என் சொந்த பந்தம், அதுக்கப்புறம் என் ஊரு, அதாவது என் குலம், அதுக்கப்புறம் என் ஊரு, அதுக்கப்புறம் தாங்க என் ஸ்டேட்டுக்கு அப்புறம் தான் என் நாடு, நாடுக்கு அப்புறம் தான் சென்ட்ரல். இப்ப என்னை தாண்டி இவ்வளவு பேர் இருக்கான். இப்போ என்னுடைய உறவுகள்ல இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கோயில்ல வந்து ஒரு குழந்தைய கொடுத்துட்டு வாங்குவாங்க. கேட்டா எதுக்கும் எனக்கு பாதிப்பு வரக்கூடாது. அப்போ நீ என்ன கொடுக்குற அப்படின்னா அந்த குழந்தை எந்த இல்லைன்னு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒரு கல்யாணத்தப்போ மருமகனை நீ உன் வீட்டுக்கு என் பையனை அனுப்பிடுறேன், என் வீட்டுக்கு உன் பிள்ளைய அனுப்புங்கிற விற்கிற கதை தானே இது. ஒரு சாமிகிட்ட கொடுக்குற மாதிரி. அப்ப மருமகன் மருமகள் எவன் ஒருத்தன் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மாமனார் மாமியாரை மதிச்சு அங்க சேவை அந்த வழி தெய்வத்தையும் வணங்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு அவன் முன்னேற்றம் வரும். இங்க வெறும் அப்பையும் வழி குலசாமி இது எல்லாமே குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மாறிடுச்சு. உறவுகள் எல்லாம் கெட்டு போச்சு. பத்தாக்குறைக்கு சில சமூகத்துல வந்து சொல்லுவாங்க, அந்த உங்களுக்கு இந்த மொய் விருந்துன்னு ஒண்ணு உண்டு. இது சில சமூகத்துல உண்டு மொய் விருந்து. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒருத்தன் பல கோடியில கடன் ஆயிட்டான், பல லட்சத்துல கடன் ஆயிட்டான், இல்ல எங்கேயோ கொடுத்த இடத்துல லாக் ஆயிட்டான். அப்ப என்ன பண்றான் அப்படின்னா உங்களுக்கு மொய் விருந்துன்னு சொல்லி தன் உறவுகள்ல இந்த சொல்றேன்ல எட்டு வெளி அத்தனை சொந்த பந்தத்தையும் அழைப்பு வச்சு இந்த மாதிரி நான் ஒரு கஷ்டத்துல மாட்டிட்டேன், இந்த மாதிரி மொய் விருந்து வச்சிருக்கேன் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ஒரு 1 லட்ச ரூபா கடன், அதுலயே மேலும் கொஞ்சம் கடனை வாங்கி அந்த விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்துல சாப்பிட்டுட்டு தங்களால முடிஞ்சதை 50,000 1 லட்சம் இந்த மாதிரி கொடுக்கு அவங்கவுங்க இலையில கொடுத்துட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. இவங்க எடுத்து எழுதி வச்சுக்கிறாங்க. அடுத்து இவங்க அதே மாதிரி அவன் மொய் விருந்து வச்சா அந்த சமூகத்துல உள்ளவன் மட்டும்தான் வருவான், அவன் சொந்த பந்தம் மட்டும்தான் வருவான், வேற எவனும் கிடையாது. அப்போ தன் ஊர வெளியே எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா தன் சொந்தத்துக்குள்ள எச்சையில எடுக்கிறாங்க. ஒரு கோயிலுக்கு நீ மொட்டை போடனாலே 7 ஊர்ல தர்மம் எடுக்கணும். பிச்சை எடுத்தாவது, அதாவது கையேந்தியாவது உன் வம்சத்தை காப்பாத்துறேங்கிறது. அப்போ உன் சொந்த பந்தம் பலமா இருந்தா நீ கையேந்த வேண்டியதே இல்லை. நீ வேலைக்கு வெளிநாட்டுல கையேந்தியாச்சு, சாப்பாட்டுக்கு வெளிநாட்டு விதையை கையேந்தியாச்சு, இன்னைக்கு அத்தனையும் வெளிநாட்டு விஷயம். கையேந்தியவனுக்கு உரிமையை பத்தி எப்படி தெரியும்? சாமியை பத்தி எப்படி தெரியும்? நம் சமூகத்தை பத்தி எப்படி தெரியும்? நம் தமிழ் உணர்வை பத்தி எப்படி தெரியும்? தமிழன் பாரம்பரியத்தை எப்படி தெரியும்? அப்ப எதை சொன்னாலும் நம்ம தான் செய்வான். இவனுக்கு இப்ப தேவை பசி ஆறணும், இப்ப பசி ஆறணும். ஆனா இது நல்லதா கெட்டதா தேவையே கிடையாதுங்க. அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா. சாமிங்கிறது கிரகங்கள், கிரகங்கள் கதிர்வீச்சு விழுகிற இடத்துல கட்டியதுதான் ஆலயங்கள். இந்த உலகத்துல கிரகங்களை விட வலிமையான சக்தி எதுவும் கிடையாது. அந்த கிரகங்களின் நன்மை தீமையை அறியக்கூடிய மனோகாரகன் சந்திரன், உடல்காரகன் சந்திரன், நம் தாய் சந்திரன், நாம் குடியிருந்த கோயில் சந்திரன், நம் தாய் வீடு. இந்த சமூகத்துல அசையும் சொத்து அசையாத சொத்து சந்திரன். உனக்கு குறவில்லாம உருவத்தை கொடுத்தது சந்திரன். இதுல குறைபட்டுருச்சுன்னா நீ எந்த சாமியை போய் கேட்ப?
உன் தாய் அதாவது உன் தாயை போல புள்ள, நூலை போல சேலை. உன் வம்சத்தின் அணுக்கள் வீரியமா இருந்தால் தலைமுறை நல்லா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பூர்வீகம் போங்க. நம் முன்னோர்கள் தேவதைகள், கிராம தேவதைகள். உடல் அழிந்தவன் கிராம தேவதை அவன் தான். உங்களுக்கு கருப்பசாமி கதை வேற சொல்றேன். அருகம்புல் ஓர் அறிவு, அருகம்புல் ஓர் அறிவு. அதுல இருந்து மனுஷனா பிறவி எடுத்துருவார் கருப்பசாமி. அந்த கருப்பசாமி நெருப்புல இறங்கும் போது அழிஞ்சு சாம்பல் ஆயிடுறாரு. அவன் தான் செத்தவன் சாமிங்கிறது உங்களுக்கு ஜாதகத்திலே இருக்கு. அதாவது செவ்வாய் நீச்சம்னா சாமி ஆடுவான், சந்திரன் செவ்வாய் வீட்டுல நீச்சம்னா சாமி ஆடுவான். செவ்வாய் என்பது உங்களுக்கு இந்த பூமியில பிறந்த உயிர், அதுக்கு கொடுத்த உடல் சந்திரன். அப்ப செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கிறவன் சாமி சத்தியமா ஆடுவான். அப்போ நீ செத்தவன் என்பவன் தேவதை. மனித உயிருக்கு அழிவு கிடையாது, உடலுக்கு அழிவு. மீண்டும் பிறப்பெடுக்கும். இந்த ஆற்று சுழற்சி மாதிரி, ஆற்று சுழற்சி மாதிரி மீண்டும் பிறவி எடுக்கும். அதனால தெய்வம் என்பது கிரகங்கள், நம் முன்னோர்கள் தேவதைகள், அது ஒருபோதும் பேயாகாது.